மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து மிளகு தக்காளி கீரை குச்சி தான் நட போகிறோம். அதுக்கு மண் கலவை ரெடி பண்ணிக்குவோம். கொஞ்சம் மண், பழைய மண் தான் எடுத்திருக்கேன். காஞ்ச வேப்பலை, இது கொக்கோ பிட்டு நம்ம வீட்டில் ரெடி பண்ணது. முட்டை ஓடு கொஞ்சம் அடித்து வச்சுருந்தேன். இது வந்து பழக்கழிவு காய வச்சு எடுத்து வச்சு அடித்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம கலவையெல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இது வந்து கொஞ்சம் தயிர், இதெல்லாம் எல்லா கலவையும் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் கடைசியாக புளிச்ச தயிர் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். என்கிட்ட வேறு உரம் எதுவும் இல்லை, அதனால இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மண்ணை கலந்து எடுத்தாச்சு. எடுத்து வச்சுக்கிட்டு இது வந்து கடலை புண்ணாக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே மண் புழு இருக்குது. கடலை புண்ணாக்கும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த தொட்டி தான், இது வந்து இட்லி பாத்திரம், வேஸ்ட்டான பாத்திரம், ரொம்ப ஓட்டை இருக்குனால நான் கொஞ்சம் கொக்கோ பீட்டு போட்டிருக்கேன். மிளகு தக்காளி கீரை குச்சி நான் வந்து கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு செடியை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன் குச்சியை. மண் புழு இங்கே பாருங்கள், நான் வந்து மண்ணில் இருந்தால் தோண்டி எடுத்தேன், அதையும் போட்டுக்கிட்டோம். இப்போ குச்சியை நட்டுடலாம். நட்டாச்சு, தண்ணி ஊற்றியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா.